zhagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி, மண்ணச்சநல்லூர் தொகுதிக்குள்ளே அந்த மண்ணச்சநல்லூருக்குள்ள பேரூராட்சியில் நம்ம ஒரு முறை சுற்றி வந்தோம்னா போதும், நம்ம மூக்குள்ள ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10 கிராம் மண் இருக்கும், தூசி இருக்கும். சென்னையில் எப்படி வந்து கரும்புகை மூக்கில் நுழையுமோ அதே போல் வெள்ளை மண் அப்படியே தூசி பறக்குது பயங்கரமாக. கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே வந்து என்ன பண்ணார்? அவரால் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் என்பது பெரிய அளவுக்கு நடக்கலை, அது நமக்கு நல்லா தெரியும். அவர் பெயரை சொல்லி பலர் செய்திருக்கலாம், அவர் பெயரை சொல்லி நேரடியாக சொல்லி செய்ய மாட்டாங்க. இப்போ வெங்கங்குடி கிராமத்தில் ஒரு கதிரவன் சட்டமன்ற நிதி உறுப்பினர் நிதியிலேருந்து ஒரு 10 லட்ச ரூபா சிமெண்ட் சாலை போட்டாங்க. அது எந்த அளவுக்கு தரமற்ற சாலையாக இருந்தது, அந்த சாலைகள் மீண்டும் வந்து புதுப்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பிடிஓவுக்கும் மனு கொடுத்தோம், மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்தோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் முறையாக நேர்மையாக செயல்பட வேண்டும் என்பதை தாண்டி ஆட்சியாளர்களுக்கு அடிமையாக செயல்படுகிறார்களா அல்லது பயப்படுறாங்களா? என்கிட்ட அதிகாரிகளே சொல்றாங்களே, நபார்டு திட்டத்தில் வரக்கூடிய சாலைகள் அவங்களா டெண்டர் போடுறாங்க, லிஸ்ட்டை கொடுக்குறாங்க, வேலை நடக்குது. வெளிப்படைத்தன்மையான டெண்டர் எதுவும் பெரிய அளவுக்கு நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக வந்து இதுலேருந்து நீங்கள் சம்பாரித்து உங்கள் வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கணுங்கிறதுல சொத்து சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் பரம்பரை பணக்காரராக இருக்கலாம், புதுசாக வந்த பணக்காரராக இருக்கலாம், அது என்னன்னு தெரியலை. ஆனால் இந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த மட்டிலும் மண்ணச்சநல்லூர் பேரூராட்சிக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரு 10 ஏக்கர் நிலம் இல்லாமையா இருக்கும். ஒரு ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைப்பதற்குண்டான வேலைகளை ஏன் நீங்கள் முயற்சிகள் செய்திருக்கிறீர்கள்? ஆனால் இந்த 5 ஆண்டு திட்டத்திற்குள்ளே கொண்டு வரணும்ல, அதை செய்யலை. அதே போல் நீங்கள் வந்து மண்ணச்சநல்லூர் மாவட்டமாக ஒன்று உருவாக்க வேண்டும் என்று நீங்கள் முயற்சி செய்ததன் விளைவாக நீங்கள் எங்கே மாவட்ட செயலாளர் வர்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்களோன்னு சொல்லி கே நேரு அவர்கள் உங்களுக்கு எதிராக பல்வேறு வேலைகளை செய்து நீங்கள் கொஞ்சம் எகிரி மேலே வர முடியாத ஒரு நிலைமையை கே நேரு அவர்களே செய்திருக்கிறார்கள் என்பது அரசியலில் பரபரப்பாக பேசப்படுது. எனக்கு பேசுவதற்கு உரிமை இருக்கிறது. இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கும், நானும் ஒரு வாக்காளர். நான் யாருக்கு ஓட்டு போட்டேங்கிறது வேறு விஷயம், நோட்டா கூட போட்டிருக்கலாம், அல்லது யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டிருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் இந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் ஓட்டுக்கு நீங்கள் 2000 ரூபா பணம் கொடுத்தீங்க. 2000 ரூபா நீங்கள் கொடுத்துருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினராக அந்த பரமேஸ்வரி அவர்கள் முறையாக சரியாக செயல்படவில்லை. தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி அலுவலகம்னு ஒன்று இருக்குது. அந்த சட்டமன்ற தொகுதி அலுவலகத்தில் ஒரு நாள் கூட உட்காந்து அவங்க வந்து வர்றவங்களுக்கு ஒரு டீ காப்பி கொடுத்தோ ஒரு மனு வாங்கியோ நான் பார்த்ததே கிடையாது. நாளில் யாருமே பார்த்ததில்லை. அப்போ நீங்கள் அடிப்படை செலவு ஒரு 250 ரூபா 300 ரூபா கொடுத்துருந்தா கூட போதுமானது. நிச்சயமாக உங்களைத்தான் வெற்றி பெற வைத்திருப்பார்கள். நீங்கள் 2000 ரூபாங்கிறது உங்களுடைய பணத்தின் வலிமையை நீங்கள் காண்பித்தீர்கள். 40,000 ஓட்டுக்கு மேலே உங்களுக்கு கூடுதலாக கிடைச்சிருக்கு. எல்லா ஓட்டும் வெளியிலேருந்து கொண்டு வந்த ஓட்டு, மாற்றின ஓட்டுன்னு உங்கள் மேலே 1000 விமர்சனம் வைக்கலாம். ஆனால் வெற்றி பெறுவதற்கு உண்டான அத்தனை தகுதியும் உங்களிடத்துல இருந்தது. அந்த தகுதியை பரமேஸ்வரி இழந்ததினால் அந்த தகுதி உங்களுக்கு கிடைச்சிச்சு.
சிறப்பாக பரமேஸ்வரி அவர்கள் செயல்பட்டிருந்தால் கதிரவன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்க முடியாது. ஏன்னா வீட்டுக்கு வர்றவங்களுக்கு கூட டீ காப்பி தரமாட்டார் பரமேஸ்வரி அவர்கள். அப்படித்தான் பரவாயில்ல சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட ஒரு விஷயத்தை சொல்கிறோம், செத்தாருக்கு நாம் அழுவோம், நாம் செத்தால் பிறர் அழுவார். இதுதான் வாழ்க்கை. வந்தவங்களுக்கு முதல்ல டீ காப்பி தண்ணி தரணும். பசிக்குதா சாப்பாடு போடுங்க. அதுதான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அழகு. நீங்கள் தொகுதிக்குள்ளே வர்றவங்களுக்கு ஒரு தண்ணி கூட கிடையாதுங்க. டீ காப்பியை கூட விட்டுருங்க, ஒரு 5 லிட்டர் கேனில் தண்ணி கூட, ஒரு பானை தண்ணி கூட கோடை காலத்தில் வச்சது கிடையாது பரமேஸ்வரி அவர்கள். சட்டமன்ற தொகுதி அலுவலகத்தை திறந்து வச்சதே கிடையாது, மூடியே தான் இருந்துச்சு. பூனாட்சி அவர்கள் இருந்த காலகட்டமும் அப்படிதான். அதனால தான் பூனாட்சி அவர்களும் அரசியலில் மேலே எழுந்து வர முடியல. நீங்கள் 100 ரூபா சம்பாதிக்கிறீங்க, 1 ரூபா ஒதுக்குங்க. 1 கோடி ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா ஒதுக்குங்க. டீ தண்ணி காப்பி வர்றவங்களுக்கு, சில சட்டமன்ற உறுப்பினர்கள் வீட்டுக்கு எல்லாருமே போகிறாங்கல்ல, போகிறவங்களுக்கு டீ காப்பி தண்ணி என்ன வேணுமோ தர்றாங்கல்ல. அந்த விலைகளை கூட அடிப்படை வசதிகளை கூட பரமேஸ்வரர் அவர்கள் செஞ்சதே கிடையாது. அதனால தான் வந்து பரமேஸ்வரர் அவர்களை புறந்தள்ளினார்கள், அவங்கள தோக்கடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. அதனால பரமேஸ்வரி அவர்களுக்கு சீட்டு மறுபடியும் கிடைக்கலங்கிறது வேற விஷயம். தோக்கடிச்சாங்க அப்படிங்கிறத அவங்க ஜெயிச்சாங்க. அடுத்து வந்து பரஞ்சோதிக்கு சீட்டு கிடைச்சிச்சு. பரஞ்சோதிக்கு ஆதரவாக உள்ளவர்கள் கதிரவன்ட்ட பணம் வாங்கிக்கிட்டு பரஞ்சோதியை தோற்கடித்தார்கள். muththaraiyar சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பரவலாக இருந்தாலும் கூட பரஞ்சோதியும் வந்து முறையாக செயல்பட முடியலை. இந்த mannachanallur சட்டமன்ற தொகுதிக்குள்ளே என்னென்ன அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நடக்குது அப்படிங்கிறத என்னைக்காவது பரஞ்சோதி வந்து வெங்கங்குடியில் ஒரு சிமெண்ட் சாலை போட்டிருக்காங்க 10 லட்ச ரூபாயில. அந்த 10 லட்ச ரூபா போட்ட சாலையில் இவ்வளோ வந்து தரமற்ற சாலையாக இருக்குது. இந்த அறநிலைத்துறையில் mannachanallur சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய samayapuram கோயிலில் இந்த அளவுக்கு முறைகேடு நடக்குது, கடவுளுக்கே அடுக்காத வகையில் பல்வேறு தவறுகள் நடக்குதுன்னு என்னைக்காவது பரஞ்சோதி, அதிமுகவை சேர்ந்த புறநகர் வடக்கு மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய பரஞ்சோதி அவர்கள் எந்த இடத்துல கண்டன குரல் எழுப்பியிருக்காரா? கள்ளக்குடி பேரூராட்சியில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்கிறது, என்னைக்காவது அதிமுகவை சார்ந்தவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்களா? கே நேருக்கு பயப்படுறாங்களா? அல்லது வந்து சவுந்தரபாண்டியன் அவருக்கு பயப்படுறாங்களா? சவுந்தரபாண்டியன் ஐயோ பாவம், அவர் நல்லவர். ஆனால் இந்த mannachanallur சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய கதிரவன் அவர்கள் செயல்பாடு எப்படி சிறப்பாக இருக்கா அப்படின்னா சிறப்பாக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு நம்மளெல்லாம் அவங்க சொல்ல வைக்கணும். mannachanallur சட்டமன்ற தொகுதியில் வெங்கங்குடிங்கிற கிராமத்தில் சாலை மிகவும் குண்டும் குழியுமாக இருக்குது. அதுபோக மனோ ப்ரமோட்டர்ஸுங்கிற அந்த இடத்துல வந்து கடைசி அந்த இபி கரை வரலையும் புது வாக்கியா கட்டளை வாக்கியா என்னென்னமோ வாக்கியா இருக்குது, அது வரலையும் கடைசி வரலையும் நான் இருக்கிற வீடு முத கொண்டு ஒரு ரோடு தார் சாலை போடுங்கன்னு சொல்லி பல முறை கேட்டுட்டு இருக்கோம். நீங்கள் அம்மா குளத்துக்கு நிதி ஒதுக்குறீங்க, அது முறையாக வந்து செயல்பட்டுச்சா செயல்படலையா? அது ஒன்றிய அதாவது mannachanallur பிடிஓ எந்த அளவுக்கு அதில் ஊழல் முறைகேடு செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் நம்மள்கிட்ட இருக்குது. விரைவிலேயே வெங்கங்குடியில் இருக்கக்கூடிய அம்மா குளத்தில் எந்த அளவுக்கு கட்டிட பராமரிப்பு பணிகள் நடந்தது நடக்கல அப்படிங்கிறத தாண்டி அதில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வெளியே வெளியே வந்து செய்தியாக நம்ம வெளியிட போகிறோம். அதனால் mannachanallur சட்டமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் கதிரவன் அவர்கள் இன்னும் கூர்ந்து கவனிக்கணும். mannachanallur பேரூராட்சிக்குள்ள ஒரு தூசி தும்புட்டையுமா இருக்குது. ஒரு ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் ஒன்று அமைக்கணும், அந்த வேலைகளை செய்யணும். அதாவது பழனி சட்டமன்ற தொகுதி, திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி இப்படிலாம் இருக்குது. அதனால் samayapuram சட்டமன்ற தொகுதி அப்படிங்கிற ஒரு நிலைமையை கொண்டு வரணும். samayapuram மாவட்டமாக கொண்டு வரணும். mannachanallur வந்து அரிசி, பொன்னி அரிசிக்கு பேர் போன ஊராக இருக்கலாம். ஆனால் அதனால் பெரிய அளவுக்கு அரசாங்கத்துக்கு வருமானம் கிடைக்குதா? அதுலேயும் பல தவறுகள் நடக்கிறது, அது வேறு விஷயம். ஆனால் samayapuram த்தில் இருக்க கோயிலை வச்சு தான் தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய வருமானம் கிடைக்குது. அதனால் samayapuram சட்டமன்ற தொகுதியாக கொண்டு வரணும், samayapuram த்தை மாவட்டமாக கொண்டு வரணும், தலைமையிடமாக கொண்டு. அதாவது samayapuram, mannachanallur, துறையூர், முசிறி இதெல்லாம் வச்சு ஒரு மாவட்டமாக கொண்டு வரலாம். அதற்குண்டான வேலைகளை செய்யணும். mannachanallur சட்டமன்ற தொகுதி இன்னும் பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கா அப்படின்னா சிறிய அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. mannachanallur சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அவர்கள் அவர் வந்து 2026 குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு போக போறார். mannachanallur சட்டமன்ற தொகுதிக்கு சந்திரமோகன் சட்டமன்ற வேட்பாளராக வரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. இங்க வந்து mannachanallur சட்டமன்ற தொகுதியில வந்து முஸ்லிம் வேட்பாளர்கள் ஒரு வாக்காளர்கள் வந்து கொஞ்சம் குறைவு. அதனால சந்திரமோகன் அவர்கள் mannachanallur சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டால் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை கதிரவன் இந்த mannachanallur சட்டமன்ற தொகுதியிலே 2026 போட்டியிட்டாலும் சந்திரமோகன் அவர்கள் போட்டியிடுகிற பொழுது அதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும்னா கடுமையா இருக்கும். அதே நேரத்தில் சந்திரமோகன் அவர்கள் வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா mannachanallur சட்டமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் மாற்றம் வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து இரண்டாவது முறையாக யாருமே வெற்றி பெற்றதில்லை. நம்ம கேள்விப்பட்டவர்லையும் முசிறி தொகுதியில் அவர் செல்வராஜ் இருந்த காலகட்டத்திலேருந்து, பூனாச்சியிலேருந்து, பரமேஸ்வரியிலேருந்து, கதிரவன்லேருந்து இப்போ அடுத்து வேற ஒருத்தர் தான் ஜெயிக்க போகிறாங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் கதிரவனை வந்து குன்னம் தொகுதிக்கு போக போறாருங்கிறாங்க. ஒருவேளை குன்னம் தொகுதிக்கு போகலைனாலும் கதிரவன் வந்து 2026 சட்டமன்ற தொகுதியில் மண்ணச்சநல்லூரில் போட்டியிட்டாலும் சந்திரமோகன் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு முத்தரையர்களே துரோகம் செய்யக்கூடிய, முத்தரையர்களே அவங்களுக்கு சில துரோகங்கள்லாம் செய்யக்கூடிய நிலைமையெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் இனிமேல் மாறி சந்திரமோகன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் 2026 இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட 2024 பெரம்பலூர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட சந்திரமோகன் அவர்கள் 2026 mannachanallur சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிற பொழுது அவர் நல்ல மனுஷன், அவரெல்லாம் வெற்றி பெற்றால் நிச்சயமாக தொகுதிக்கு நல்லது செய்வார். அவர் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்காங்க. கதிரவன் நிச்சயமாக குன்னம் தொகுதிக்கு போவார். அப்படி போகவில்லை என்று சொன்னால் கதிரவன், சந்திரமோகன் இப்படியான ஒரு சூழல் போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா 4 ஆண்டு காலம் முடிஞ்சிருச்சு. இனி இன்னொரு வருஷத்துல ஒருங்கிணைந்து ஒரு பேருந்து நிலையம் அமைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது.
ஒரே ஒரு சிமெண்ட் சாலை பழுதடைந்திருக்கிறது, அது சரியாக அமைக்கப்படவில்லை, புதிய சாலை அமைக்கப்பட வேண்டும். நான் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் கிழக்கால ஒரு பெரிய ரோடு ஒன்று போகணும், தார் சாலை போடணும் அப்படிங்கிற பல்வேறு கோரிக்கைகள் நம்ம வச்சோம். வெங்கங்குடியில் நாய் தொல்லைகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத வச்சோம். குடிநீர் பிரச்சனை இருக்குன்னு பல்வேறு பிரச்சனைகளை வச்சோம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் அரசாங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க முடியாத திராணியற்ற நிலைமையில் இருக்கிறார்கள். பலமுறை அவர்களுக்கு நான் தொடர்பு கொண்டு சொல்லியிருக்கேன், நடவடிக்கை எடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. mannachanallur சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெற்றதுன்னா ஒரு 30% பணிகள் நடந்திருக்கிறது. 50% 60% அப்படியே மிகப்பெரிய அளவுக்கு நல்ல முறையில் செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சான்றாக பெரிய அளவுக்கு எதுவும் நடக்கலை. அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா வெங்கங்குடியில் இருக்கக்கூடிய சிமெண்ட் சாலை புதுப்பிக்கப்பட வேண்டும். அதே போல் mannachanallur பகுதியில் வந்து ஒருங்கிணைந்த ஒரு பேருந்து நிலையம் அமைக்கணும். அது போன்ற வேலைகளெல்லாம் செய்து வெங்கங்குடியில் இருக்கக்கூடிய அம்மா குளத்தில் எந்த அளவுக்கு ஒரு 10-15 வருஷமாக எந்த அளவுக்கு பணிகள் நடந்தது அப்படிங்கிறத பிடிஓ அதிகாரிகள் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம வெளியிடுவதற்கு முன்பாக அவர்கள் வந்து இந்த அம்மா குளத்தில் எந்தெந்த பணிகள் நடந்துச்சு அப்படிங்கிறத அவங்க ஒரு பதாகை வச்சு ஒரு விளம்பரம் கொடுத்து இந்தந்த பணிகள் நடந்திருக்கு, இவ்வளவு செலவு நடந்திருக்குங்கிறத பிடிஓ அதிகாரிகள் ஒரு போர்டு வைக்கணும், ஒரு பத்திரிகைகளை விளம்பரமாவது கொடுக்கணும் அப்படிங்கிற செய்தியை நம்ம சொல்கிறோம். mannachanallur சட்டமன்ற தொகுதியில் எந்த அளவுக்கு வளர்ச்சி பணிகள் நடந்திருக்கிறதுனா ஒரு 30% 35% வளர்ச்சி பணிகள் நடந்திருக்கு. ஆனால் அதில் தரமற்ற பணிகள் நடந்திருக்கு, சரியாக நடக்கலை. கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் கவனிக்கலை. ஏன்னா அவர் ஒரு தொழிலதிபர், அவர் அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும்னா அவருக்கு என்ன 4 கண்ணா இருக்குது, 2 வாயா இருக்குது, 6 கையா இருக்குது, 4 மூளையா இருக்குது, சிறுமூளை பெருமூளை 2 மூளை தான். அதனால் கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் அவருக்கு தெரிஞ்சு அவர் நேரடியாக எந்த ஊழல் முறைகேட்டிலும் ஈடுபடலை. ஆனால் அவர் குன்னம் தொகுதிக்கு மாற போறாருங்கிறாங்க, இல்லை இல்லை இதே தொகுதியில தான் இருக்க போறாருங்கிறாங்க. இதே தொகுதிக்கு இருந்தாலும் அந்த தொகுதிக்கு போனாலும் சரி, அதிமுக சார்பாக போட்டியிடக்கூடாது சந்திரமோகனா அல்லது ஆதாளியா அல்லது ரமேஷா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. mannachanallur சட்டமன்ற தொகுதியில் அடுத்தடுத்து பரபரப்பான செய்திகளை நம்ம வந்து தொடர்ந்து செய்தியை வெளியிட தயாராக இருக்கோம். mannachanallur சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து செய்தியை கவனிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை ஸ்க்ரீனில் நம்பர் ஓடும், தொடர்பு கொண்டு சொல்லுங்கள், ரகசியம் பாதுகாக்கப்படும். அல்லது நீங்கள் பேட்டி கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா நம்ம அலுவலகத்துக்கு வாங்க. உங்கள் ஊருக்கு வரணும்னாலும் எங்களுடைய டீம் zhagaram TV குழு வந்து உங்கள் ஊருக்கு வந்து பேட்டி எடுக்க தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.